அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 159 பெருக்கல் 849 இதை கால்குலேட் பண்ணோம்னா 134 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 015. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பெருக்கல் முறையில் 792 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 732 600. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 732 நோட் பண்ணிக்கிறோம். 732. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 092. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 092 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 728 64. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 080. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 080 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 633 60. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 633 நோட் பண்ணிக்கிறோம். 633. அடுத்து பார்த்தோம்னா 870 பெருக்கல் 792 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 689 040. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 689 நோட் பண்ணிக்கிறோம். 689. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 764. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 764 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 605 088. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 795. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 795 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 629 640. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 629 நோட் பண்ணிக்கிறோம். 629. அடுத்து பார்த்தோம்னா 834 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 660 528. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 660 நோட் பண்ணிக்கிறோம். 660. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 330. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 330 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 261 360. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 261 நோட் பண்ணிக்கிறோம். 261. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 702. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா 702 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 555 984. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 555 நோட் பண்ணிக்கிறோம். 555. அடுத்து பார்த்தோம்னா 710 பெருக்கல் 792. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 562 320. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 562 நோட் பண்ணிக்கிறோம். 562. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு, அதாவது 237. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 237 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 187 704. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 765. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 765 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 605 880. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 006. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 006 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 475 2. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் தான் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 792. இதை கால்குலேட் பண்ணோம்னா 118 800. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம்.
118. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 484. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 484 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 383, 328. இதில் முதல் இருக்கிற நம்பர் 383 நோட் பண்ணிக்கிறோம். 383. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 934. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 934 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 739, 728. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 739 நோட் பண்ணிக்கிறோம். 739. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 177. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தோம்னா 177 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 140, 184. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 140 நோட் பண்ணிக்கிறோம். 140. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 0 20. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 0 20 பெருக்கல் 792 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 792 அதை கால்குலேட் பண்ணோம்னா 158, 40. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. அடுத்து பார்த்தோம்னா 159 பெருக்கல் 792 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 792 அதை கால்குலேட் பண்ணோம்னா 125, 928. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 0 15. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 0 15 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 792 இதை கால்குலேட் பண்ணோம்னா 118, 80. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. இது வந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.